ஹாய் மக்கள்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். ஸோ ரொம்ப நாளாச்சு நம்மளோட கார்டன் வீடியோ பார்த்து வாங்க பார்க்கலாம். சும்மா காஞ்ச மிளகாவோடு அந்த விதையை போட்டது எவ்வளோ அழகாக சூப்பராக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முளைகள் நிறைய வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கணும். அதே மாதிரி நம்ம பீன்ஸ் செடியில் பார்த்திங்கன்னா பீன்ஸ் காய்ச்சிருக்கு, ரெண்டு பீன்ஸ். தக்காளி காய்ச்சி கீழே வீண்டுருக்கு, செரி தக்காளி. செம்ம மழை, ஒசூர் ஃபுல்லாகவே பயங்கர மழை. ஸோ இந்த செடியில் எல்லாமே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா விட்டுருக்கு, காய்ங்க நிறையவே இருக்குது. இதுலேயும் சரி பூ இருக்குது. நான் ஷேக் பண்ணிட்டேன்னா பூவெல்லாம் வீந்துடும். ஸோ மோஸ்ட்டாக இந்த எல்லாத்துலேயுமே காய்ங்க இருக்குது. தெரியுதுங்களா காய்? தக்காளியும் குட்டி குட்டி தக்காளியும் விட்டுருக்கு. அண்ட் பெரிய தக்காளியும் இருக்குது பாருங்க. அண்ட் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். காஞ்ச மிளகா வந்து நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் செய்யும் போது அந்த கிள் கிள்ளும் போது வந்து வரும் இல்லைங்களா? ஸோ அப்படி போட்டது தான் இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி செடி இல்லைங்களா? இந்த குட்டி செடியில் காய் காய்ச்சிருக்கேன்னா நம்புவீங்களா? நானே நம்பலைங்க. சூப்பரான ஒரு குட்டி காய் கத்திரிக்காய், ஒயிட் கலர் கத்திரிக்காய். ஸோ அதே மாதிரி அங்கே ஒரு பர்பிள் கத்திரிக்காய் காய்ச்சிருந்துச்சி, அதை காட்டவே இல்லை உங்களுக்கு. வாங்க காட்டுறேன். இதில் இதில் தான் பர்பிள் கலர் கத்திரிக்காய் குட்டியாக. ஸோ இந்த குட்டி செடியிலேயே அழகாக வந்து காய் காய்ச்சிருக்கு. ஸோ மக்கள்ஸ், என்னோடய வேலையை காலையில் எழுந்த உடனே இந்த செடிங்க கூட வந்து பேசிட்டு எங்கெங்கே காய் காய்ச்சிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்குறது தான். ஸோ போமோகிரானேட் I think அறுக்கிற ஸ்டேஜ் வந்துச்சு ரெண்டுமே. ஸோ கம்மிங் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தீபாவளி வரப்போகுது, நோன்பு. ஸோ தீபாவளிக்கு அறுத்துக்கலான்னு அப்படியே விட்டுட்ருக்கோம். இந்த சைடு வாழை மரம் எல்லாமே நல்லா அழகாக வளர்ந்துட்டே வருது. ஒரு ரோஸ் நல்லா பெருசாகவே பூத்துருக்கு. ஸோ இங்கே ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் செமையாக இருக்குது. ஸோ சூப்பராக இன்னும் தோட்டம் தான் ரெடி ஆகலை.